வணக்கம் நண்பர்களே, நாங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Appam செய்கிறது இலகுவான முறையில் எப்படி Appam செய்கிறதுன்னு சொல்லி நான் இப்போ ஒரு வருஷத்துக்கிட்டயா என்னடா எங்களோட சின்ன ஆளுக்கு Appam பிடிச்சிருக்குது.
அவனுக்கு வேணாமா?
அப்போ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக கஷ்டமான முறை இல்லாமல் இலகுவான முறையில் எப்படி Appam சுடலாம்.
இப்போ கொஞ்சம் ஓகே.
அதே நேரம் பார்த்திங்கன்னா என்னுடைய சாப்பாட்டு கடைக்கும் இந்த அப்பத்தை சுட்டு விற்கலாம்ன்ற ஒரு ஐடியாவில் நான் இப்போ ஒரு வருஷத்துக்கிட்டையா நேரம் கிடைக்கிற நேரமெல்லாம் அந்த Appa recipe வந்து ட்ரை பண்ணி இது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டுன்னு சொல்லலாம்.
கீழே பதுக்கி கொஞ்சம் சுத்துங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
என்னுடைய Appa எக்ஸ்பிரிமெண்ட் ரெசிபின்னு சொல்லலாம். உங்களுக்கு இலகுவான ஒரு அப்ப முறையை நான் இதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
கரண்ட் ஒன்று.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்லி அரிசி ஒரு டம்ளரும் பச்சை அரிசி ஒரு டம்ளரையும் எடுத்து கழுவி நாங்கள் ஊற வச்சு கொள்வோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் இருந்தது கொஞ்சம் ஓடு கலண்டுட்டுது. அதை வந்து அந்த ப்ரௌனாக இருக்கிற கலர் எல்லாத்தையும் சீவிட்டு நீங்கள் இதையும் வந்து அந்த ஊற வச்ச தண்ணியோட, அரிசி ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து ஊற வச்சு கொள்ள வேணும். ஊற வைக்கிறேன்னு சொன்னால் நான் முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் காலமை வந்து இப்போ அரைக்கிறேன். அது ஊறுறது வந்து நீங்கள் கூடவும் ஊற விடலாம். என்னென்னு சொன்னால் கூட ஊரைக்க பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த புளிப்புத்தன்மை கொஞ்சம் விரைவில் ஏற்படும். அதுக்காக நீங்கள் முதல் நாள் இரவு ஊற விட்டு அடுத்த நாள் காலமை நீங்கள் அரைக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நான் நன்றாக பட்டாக அரைச்சி கொண்டேன். கொஞ்சம் உப்பும் போட்டு தான் அரைச்சது. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கஞ்சி காய்ச்சி கொள்கிறோம். முதலாவதாக அரைச்ச அந்த மாவை எடுத்து நான் என்ன செய்ய, தேங்காயெல்லாம் போட்டு அரைச்ச மாவு தான் போட்டு நாங்கள் இதை இப்போ கஞ்சி காய்ச்ச போகிறோம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நீங்கள் வந்து கரைச்சிங்கன்னு சொன்னால் டக்குண்டு அடி பிடிக்காது. அதுக்காகத்தான் நான் இந்த முறையை என்னென்னு சொன்னால் இது வந்து எக்ஸ்பிரிமெண்ட். நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் செய்து, சாரி வீடியோன்ற Appam செய்து பார்த்துட்டு தான் நான் இப்படியான முறையை, நீங்கள் இப்போ ஒரு விஷயம் புதுசாக செய்யக்க சில நீங்கள் வந்து பழகுவீங்க ஒவ்வொரு விஷயத்தையும். அதே மாதிரி தான் நான் இதை இப்போ பழகி இந்த முறையை கண்டுபிடிச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி கலந்து செய்யக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். என்னென்னு சொன்னால் இந்த திக்கா வாரக்கு. ஆனால் வந்து அந்த அந்த கஞ்சி காய்ச்சின பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல பதத்தில் இருக்கும். அதுக்காகத்தான் தண்ணியை விட்டு நாங்கள் இதை ஒரு கொஞ்சமாக நல்ல குளிர் தண்ணி எடுத்து நான் அங்காள பக்கம் அதை ஆற விட்டுட்டேன். என்னென்னு சொன்னால் இப்போ அடுத்த முறை அரைக்க ஆறி ரெடியாக இருக்க ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அதுக்காகத்தான் இப்போ மற்றதையும் போட்டு நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அரைச்சிட்டு வரைக்கும் இது நல்ல இங்கே பார்த்தீங்கன்னா நான் குளிர் தண்ணி நன்றாக நன்ற குளிராக வரும், அது இலகுவாக ஆறிடும். இப்போ அதையும் சேர்த்து அரைச்சிட்டு உப்பும் போட்டு நான் அரைக்க அரைச்சிட்டேன். அதான் எனக்கு கலக்க தேவையில்லை உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கையை விட்டு கொஞ்சம் நாங்கள் கிளறி கொஞ்சம் கரைச்சி வைப்போம் கலந்து. இப்போ ஒரு துணியை போட்டு நல்லா இறுக்கமான மூடி இருந்தால் நீங்கள் மூடி வச்சுக்கொள்ளலாம். பிளாஸ்டிக் இதுகள் இருந்தால் நான் இதை வந்து ஒரு துணி போட்டு மூடி வச்சுக்கொள்கிறேன். இப்போ அடுத்த நாள் காலம் அரைச்சது பார்த்திங்கன்னா பின்னேரம் நான் வேலை விட்டு வந்து பார்த்தால் கொஞ்சம் பொங்கி வந்துருக்குது பாருங்க.
அதை எடுத்து இப்போ பின்னேரமும் டைம் இல்லை சுடுறதுக்கு, அதை தூக்கி இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வச்சாச்சுது. அடுத்த நாள் பின்னேரம் தான் எனக்கு நேரம் இருந்தது. அப்போ என்னுடைய நண்பி உங்களுக்கு தெரியும், வினிதா அக்கான்னு சொல்லி அவங்க இங்கே இருக்கிறாங்க. நாங்கள் எங்களோட பிள்ளைகள் வந்து அவ அம்மம்மான்னு சொல்லி சொல்லுவோம், நான் அக்கான்னு சொல்லுவேன். அவ உங்களுக்கு நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்போ அவ எல்லோரும் வந்து ஃபீட்பேக் தரக்காக Appam ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆக்களை கூப்பிட்றது, Appam போட்டுட்டு அரையும் கூப்பிட்றது, வாங்க சாப்பிட வாங்க சாப்பிட. ஏன்னா அப்போ தான் தெரியும் என்ன என்ன சொல்கிறார்கள்னு. இப்போ நாங்கள் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டச்சம்பளம் இடிக்கிறார். அக்கா வந்து இப்போ Appam சுட போகிறா, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Appam வந்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்காமல் சுட்டிருந்தால் கொஞ்சம் நன்றாக வந்திருக்குமோ. ஏன்னா என்னுடைய எய்ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைக்கு முதல் நாள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜுக்கு வச்சு அடுத்த நாள் சுடுறது தான் என்னுடைய சாப்பாட்டு கடைக்கு. அதான் அந்த ஒரு ஒரு என்னுடைய எய்மில் தான் இந்த Appam வந்து ரெடி ஆகுது. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு நேரம் இருக்கிற இல்லை. இப்போ கடைகளுக்கு வேறு வேலையெல்லாம் இருக்க வைக்க இந்த அப்பத்தை மட்டும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கொண்டு இருக்கிறதுக்கு நேரம் இருக்கா. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சுடுறேன். ஆனால் நாங்கள் உடனே செய்யக்க ஒரு வித்தியாசமாக ஒரு டேஸ்ட்டும் அது வந்து நன்றாக ஒரு மொறுமொருண்டு தன்மையும் வருது. அதை ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சுடைக்க ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சுடுற வீடியோ இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு வைக்காமல் சுடுற வீடியோ ஒன்று போடலாம்னு சொல்லி உங்கள் வீடியோ போடுறதை விட நான் ட்ரை பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறேன். அதை உங்களுக்கு வீடியோவும் போடுறேன். என்னென்னு சொன்னால் நீங்களும் எந்த முறையில் செய்தால் நன்றாக இருக்குமென்று சொல்லி நீங்களும் செய்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நன்றாக வந்திருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த ஒரு வருஷமாக நான் வந்து இந்த சட்டியில் Appam சுட்டு சுட்டு இது வந்து இந்த நான்ஸ்டிக் என்று சொல்கிறோம், அது கொஞ்சம் கொஞ்சம் கீறும் பட்டுட்டுது. அதால் தேங்காய் பாலுக்கு நாங்கள் சீனியை போட்டுட்டு அதில் ஊற்றிக்க என்ன நடக்குதுன்னா அந்த இனிப்பு அதை போய் அந்த அந்த கீறுபட்டதில் அப்படியே கொஞ்சம் கருகின தன்மையாக போகுது. மற்றது பார்த்திங்கன்னா சில உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்க. இப்படி இதில் வந்து சுத்தேக்க பார்த்தீங்கன்னா சில நேரம் அப்படியே கலண்டு கொண்டு வருது. சில நான் நினைக்கிறேன் சூடு கூடையாக இருக்கிறால கலருதோ அல்லது குறைவாக இருக்கிறதால கலண்டு வருதோன்னு தெரியல எங்களுக்கு. நீங்கள் யாரும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு கொமாண்டில் எழுதுங்க என்ன காரணத்தினால அப்படி கலண்டு வருதுன்னு சொல்லி. இது வந்து வேறு ஒரு அகலமான ஒரு தாச்சி உண்டு. அதுக்கு அப்புறம் ஒன்று வாங்கினது. இது பார்த்திங்கன்னா இந்த தாச்சி நார்மலாக கடையில் 14 ரூபா. நான் ஒரு கடைக்கு போனால் போல் அந்த கடையில் இந்த தாச்சியை கண்டோன்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டேன். அவை நல்லா 29 ஃப்ராங்குக்கு போட்டு தந்துட்டோம். பிறகு நான் வேறு கடையில் பார்க்க பார்த்தீங்கன்னா 14 ஃப்ராங்குக்கு போட்டிருந்தது. 2 சட்டி வாங்குகிற விலைக்கு ஒரு சட்டியை வாங்கினது. இப்படித்தான் சில தமிழ் கடை ஆட்கள் வந்து செய்கிறார்கள் பாருங்க. அக்கா பார்த்திங்கன்னா நன்றாக சுற்றி
எடுத்துக்கொண்டு வாங்க பட்டியை.
கொஞ்சம் இஞ்சால தள்ளி வைங்க.
எடுத்து வந்து சாப்பிட்டு முடியுங்க. அதே நீங்க அறிவா.
இது பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ வீட்டில் எங்களோட அந்த கிரில் எங்களோட வீடுகளில் இங்கே பார்த்திங்கன்னா Switzerland இல் இந்த கேஸ் லைன்கள் சரியான குறைவு. நாங்கள் மற்ற அடுப்பு தான் இருக்குது. எங்கள்கிட்ட இந்த கேஸ் அடுப்பு நாங்கள் வெளியில் ஒன்று குட்டியாக வாங்கி வச்சு தான் இப்போ சுட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த அப்பம் வந்து
கூட.
அவனுக்கு வேணாமா?
நல்லா வந்திருக்குது, நன்றாக வந்திருக்குது. என்னுடைய எய்ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அப்பம் நிற்க வேணும் சட்டி மாதிரி.
இப்போ கொஞ்சம் ஓகே ஆகுது.
அதுதான் என்னுடைய எய்மாக இருந்தது. அதைத்தான் நான் இவ்வளோ நாளும் ட்ரை பண்ணி பார்த்தேன். தனியாக அரிசி பச்சரிசி போட்டு செய்யக்க அது வந்து வரையில்லை. ஆனால் அந்த இட்லி அரிசியையும் சேர்த்து சுடைக்க மொறு மொறும் தன்மையும் இந்த உள்ளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வந்திருந்தது இந்த அப்பம்.
இதில் கீழே பதிச்சு கொஞ்சம் சுத்துங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து பச்சரிசி பாவிச்சாலையோ தெரியல என்னன்றது பாருங்க. இதைத்தான் நான் சொன்னேன் பாருங்கள், காண்டு கொண்டு வருது.
கலண்டு ஓகே ஆகுது.
இந்த பச்சரிசி பாவிச்சாலும் என்னொன்று தெரியல, அந்த கலர் வந்து அவ்வளோ வரையில. சிகப்பரிசி போட்டிருந்தா வந்திருக்குமோன்ற ஒரு சந்தேகம். நீங்கள் காலத்தில் சொல்லுங்க அப்படி வருமோன்னு சொல்லி. இப்போ நான் அடுத்த முறை சிகப்பரிசியில் செய்யலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து என்னுடைய எபிசோடை பார்த்து நீங்களும் ஒரு பெர்ஃபெக்டான அப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து முயற்சி செய்கிறத நீங்களும் செய்து பார்க்கலாம். எது நன்றாக வருதுன்னு சொல்லி நீங்களும் செய்து பார்த்து எனக்கு கருத்தில் சொல்லலாம். இந்த குண்டாளமாக இருக்கிற இந்த சட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த அப்பம் வந்து நன்றாக வருது அந்த மற்ற சட்டியையும் விட. அதால் நான் இப்போ 2-3 சட்டிக்கு ஆர்டர் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் ஜூலை மாதத்தில் வந்து இங்கே ஒரு ஃபெஸ்டிவல் உண்டு. எனக்கு ஒரு கிழமை அந்த குளத்துக்கரையில் கிடச்சிருக்குது. அப்போ நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த குளூட்டோன் ஃப்ரை என்று சொல்லுவார்கள். அந்த குளூட்டோன் அது அலர்ஜி இருக்கிற ஆட்கள் அவைக்கு வந்து அப்பம் ஸ்ரீலங்காவுக்கு போன நண்பர்கள் வந்து அப்பம் மற்றது இந்த குளூட்டோன் ஃப்ரை அப்படியான ஆட்களுக்கு வந்து இந்த அரிசியை மட்டும் பாவிச்சு செய்கிற ஒரு சாப்பாடு அப்பம். அதால் நான் வந்து இந்த பான் ஒன்றும் போடாமல் பழைய சோறு போட்டால் அடுத்த நாள் சுடைக்க ஒரு மனம் ஒன்று அது நல்லா இல்லை. நான் அதெல்லாம் செய்து பார்த்துட்டேன். நான் அதை வீடியோ எடுக்கையில் நிறைய நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே நான் இப்போ அப்பம் செய்து கொண்டிருக்கிறேன். டைம் கிடைக்கிற நேரமெல்லாம். இப்போ இந்த அப்பம் வந்து கொஞ்சம் நல்லா வந்திருக்கிறபடியாக நான் உங்களுக்காக இதை வந்து வீடியோ எடுத்து போடுறேன், இப்படி செய்து சாப்பிட்றதுன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா தனியாக அரிசியும் மற்றது தேங்காய். இதுதான் என்னுடைய எய்ம். இந்த பழைய சோறு அந்த பான் இதுகள் வந்து போட்டு செய்தால் நன்றாக வருது புளிச்சு கொண்டு. ஆனால் என்னுடைய எய்ம் பார்த்தீங்கன்னா அது ரெண்டையும் கலந்து ரெண்டு சொன்னால் நார்மலாக அப்பம் இலங்கையில் செய்கிறது பார்த்திங்கன்னா இப்படி தனியாக அரிசி மாவில் மட்டும்தான் செய்வார்கள், வேறு ஒன்றும் போடுற இல்லை. அப்போ வினிதாக்கா சொன்னாங்க என்னென்னு சொன்னால் அடுத்த முறை வேறு ஒரு டிப் ஒன்று தாரணுன்னு சொல்லி இப்போ ஒரு புதுசாக ஒரு டிப் ஒன்று தந்துக்கிறாங்க. நான் அடுத்த முறை அதுக்கு ட்ரை பண்ணலாம்னு யோசிச்சிருக்கிறேன். இதில் வந்து என்ன இது நல்லா விரையில இல்லை, நல்லா வந்திருக்குது பாருங்க, நீங்களே பார்க்குறீங்க. ஆனால் அந்த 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 மொறுமொறுப்பு தன்மை வந்து இருக்குது. ஆனால் அந்த கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்றாக இல்லை. அதால் நான் வந்து அடுத்த முறை அதை செய்து பார்க்கலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சாப்பாட்டு கடையில் கொண்டே, என்னுடைய சாப்பாட்டு கடையில் கொண்டே ஒரு வேறு சட்டி உண்டு பாருங்கள். இந்த சட்டி தானே நார்மலாக இலங்கையிலெல்லாம் வந்து அப்பம் சுடுற சட்டி இது. அதில் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி வருதுன்னு சொல்லி. அது என்ன நடந்ததுன்னு சொன்னால் அந்த அப்பம் வடிவை நான் பழக்க இல்லை. அதால் வந்து அது கொஞ்சம் கறி ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வராமல் எடுபடாமல் போயிட்டுது. அதெல்லாம் அந்த குண்டால சட்டியை வச்சு செய்தேன். அப்பம் சாப்பிட்றதுக்கு இன்னொரு சுவிசாக்கார ஐயா வந்திருந்தார். அவர் நான் வீடியோ எடுக்க மறந்து போனேன். நான் வந்து இதை சுடுறதுல இருந்ததால் என்னென்னு சொன்னால் இந்த கேஸ் அடுப்பு கொஞ்சம் டக்குண்டு டக்குண்டு சட்டி சூடாகிறபடியால் இந்த கடையில் இருக்கிற கேஸ் அடுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வேகம் கூட்டினதாக இருக்குது, டக்குண்டு சூடாகுது சட்டி. அதால் அதை கறி போயிடுமென்றாக்காக நான் அவரை விட்டுட்டு நான் அப்பத்தை வீடியோ எடுத்து கொண்டிருந்தேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் அடுத்த என்னுடைய எக்ஸ்பிரிமெண்ட்டை பார்க்குறதுக்கு ரெடியாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த பாருங்க, இந்த ஐயா தான் சாப்பிட்டு இருக்கிறார். அடுத்த எக்ஸ்பிரிமெண்ட்டை வந்து நீங்கள் பார்க்குறக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கும் ஏதாவது டிப்ஸ் இருந்தால் என்னுடைய சாப்பாட்டு கடைக்கு இந்த அப்பத்தை இன்னும் இப்படி செய்தால் நன்றம்னு சொல்லி இருந்தால் ஏதாவது கருத்து சொல்லுங்க. பாருங்கள், இப்படி வந்திருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் கருகிட்டுன்னு நான் விட்டுட்டேன்.
Das ist was Neues, was wir auch.
அடுத்த அப்பம் பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருந்தது. இதில் எக்ஸ்பிரிமெண்ட்ன்றபடியாக நான் கறினதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங்.